வீடியோவில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டத்திற்கான village assistant போஸ்டிங் எந்தெந்த தாலுக்கில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தூத்துக்குடி மாவட்டம். இதில் வந்து ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து நாலு வேக்கன்சி, திருச்செந்தூரில் ஏழு வேக்கன்சி, சாத்தான்குளம் எட்டு வேக்கன்சி, ஏரலில் ரெண்டு, கோவில்பட்டியில் ஏழு, ஒட்டம்பிடாரம் அஞ்சு, விளாத்திக்குளம் பதிமூணு, எட்டயபுரம் பத்து, கயத்தாரில் ஒரு இருபத்தாறு வேக்கன்சி. டோட்டலாக நமக்கு ஒரு எழுபத்தி ஏழு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அறிவிப்பு நாள் வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தோட கடைசி தேதி வந்து மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கப்புறம் வந்துட்டு பரிசீலனை செய்து முடிக்கக்கூடிய நாள் சொல்லியிருக்காங்க பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. அடுத்து வந்து வாசிப்பு மற்றும் எழுத்துத்திறன் என்னைக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. நேர்காணல் நடைபெறக்கூடிய நாள் வந்து பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தகுதியான நபர்களோட பட்டியல் வெளியிடுதல் மற்றும் நியமன ஆணை வழங்கக்கூடிய நாள் வந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. மாறுதலுக்கு உட்பட்டது இறுதி நேர்காணல், அதாவது பதினஞ்சு நாட்களுக்குள்ளே நாங்கள் தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வயசு வரம்பு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். இருபத்தோரு வயசு, குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து, என்னென்ன தகுதி இருக்கணும் அப்படின்றது வந்து ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து தென்காசி மாவட்டத்தை பற்றி பார்ப்போம். தென்காசி மாவட்டத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து எந்த இடம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மேலப்பாவூர், அடுத்து டி திப்பனம்பட்டி. இங்கே வந்து ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆலங்குளம். ஆலங்குளத்தில் வந்துட்டு அஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எங்கெல்லாம் பார்த்தோன்னா ஆண்டிப்பட்டி, மருதம்புத்தூர் பகுதி ஒன்று, கடங்கநேரி, பெத்தநாடார்பட்டி பகுதி ரெண்டு, பூலாங்குளம் ஒரு அஞ்சு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தென்காசி மாவட்டத்தில் சிவகிரி மாவட்டம் சொல்லி வட்டம் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு மூணு வேக்கன்சி. மூணு வேக்கன்சியில் வந்து பட்டக்குறிச்சி, ராயகிரி பாகம் டூ, விஸ்வநாதபேரி பாகம் ஒன், இந்த மூணு பிளேசஸில் வந்து கொடுத்துருக்காங்க வேக்கன்சி வந்து. அடுத்து வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கடையநல்லூர். கடையநல்லூர் வட்டத்தில் வந்துட்டு நாலு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ராமசாமியாபுரம், அச்சன்புதூர், அடுத்து எடைகாலு, ஆய்க்குடி, நாலு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, தெளிவான பக்கமாகவே இல்லை. இங்கே வந்து எந்த வட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா திருவேங்கடம். இங்கே வந்து ஒரு வேக்கன்சி ஒரு வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வேக்கன்சியுமே சங்குப்பட்டி அப்படின்னு ஒரு பிளேஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க, ஒரு கிராமத்துலேருந்து. ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து செங்கோட்டை. செங்கோட்டை தென்காசி மாவட்டம். இங்கே வந்து பன் மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. பண்பொழி, மேக்கரை, வடகரை, மேல் பிடாகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு ஒவ்வொரு வேக்கன்சியுமே வந்துட்டு எந்தெந்த கம்யூனிட்டியில் யார் யாருக்கு எவ்வளோ ப்ரையாரிட்டி அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி சொல்லணும் அப்படின்றது தான் வந்து ஆசை. ஆனால் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ உங்களுக்கு நான் சிம்பிளாக வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். pdf link வந்து கொடுக்கேன், ஒரு டைம் வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி உடனடி நோட்டிஃபிகேஷனுக்கு. Thank you.